இதான் ரோஸ் வுட்டு. வாங்க வந்து நிமிந்து பாருங்க, எப்படி இருக்கான் பாரு. இந்த மரத்தினுடைய பயன்பாடு என்ன? ஒரு வேளை உங்களுக்கு ஒரு கட்டில் இதில் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ஆகிடும். எவ்வளோவா?
What he
குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம்.
What he said?
இது இதில் இதில் வேற என்ன பண்ணலாம்?
Furniture, if you want to have any of this wood, it will cost
அப்புறம் பெரிய பெரிய செட்டிநாடு தூண்கள் இருக்கும் பாருங்க. அந்த தூணு வலு வலு வலுன்னு இருக்கும் பாருங்க. அவங்ககிட்ட போய் இப்போ ஒரு செட்டிநாடு தூணில் போயிட்டு ஒன்று கேட்டீங்கன்னா, ஒரு தூண் கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்சம்.
This plant three lakhs. If you want to buy any furniture,
அப்புறம் இதில் இன்னொன்று பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? அதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் மரப்பாச்சின்னு ஒரு பொம்மை இருக்கும். யாருன்னா பார்த்துருக்கீங்களா?
எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
மரப்பாச்சின்னு இந்த கூகுளில் போடு. இந்த பொம்மையை வந்து குழந்தைங்கிட்ட இப்போ நிறைய பிளாஸ்டிக் பொம்மையை கொடுத்துட்டோம், அது வேறு விஷயம். அந்த குழந்தை என்ன பண்ணும்? பொம்மை குழந்தைகிட்ட எந்த ஒரு பொருள் கொடுத்தா என்ன பண்ணும்? கொடுங்க. இந்த பாருங்க வந்துச்சு. ஆ ஓகே, இந்த இது பெருசு பண்ணுமா? இந்த பாருங்க, நான் சொல்கிற விஷயம்லாம் அப்படியே இருக்கா? அப்டேட்டிங்காக இருக்கா? இந்த மரப்பாச்சி பொம்மையை குழந்தை வாயில் வைக்கும். வாயிலேருந்து ஜொல்லு எச்ச ஊற்றும், கொஞ்சம் கீழே ஊற்றும், கொஞ்சம் உள்ளே போகும். அது ஒரு சயின்ஸு, அது ஒரு மெடிசன். அப்போ பல்லுலாம் வரிசையாக முளைச்சிருக்கு, குழந்தைக்கு வயிற்று வலி இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ வெறும் பிளாஸ்டிக் பொருளாக கொடுத்துட்டோம் இல்லையா? இந்த பாருங்க, எல்லாமே முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்கள் பூரா நமக்கு செஞ்சது எல்லாமே அறிவியல் உண்மை தன்மையோடு செஞ்சுருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டோம். அடுத்த மரத்துக்கு போகலாம் வாங்க.